இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 10ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர்களான ரூபினா மற்றும் செகுண்டா ஆகிய இரு புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ரூபினா மற்றும் செகுண்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தங்களது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர்களான ரூபினா மற்றும் செகுண்டா இருவரும் ரோம பேரரசன் வலேரியன் என்பவன் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்திய காலத்தில் மறைசாட்சியாக மரித்தவர்கள் ஆவார்கள். இவர்களுடைய தந்தை அஸ்டேரியஸ் ரோம அதிகார சபை அங்கத்தினர் ஆவார். வலேரியன் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்த தொடங்கிய போது ரூபினா மற்றும் செகுண்டா இருவரும் மத்திய இத்தாலியில் உள்ள எட்ருபியா என்ற பகுதிக்கு தப்பிச் சென்றனர். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ரோம அதிகாரியிடம் பிடிபட்டு கொண்டனர். பிடிபட்டவர்களை ரோம அதிகாரி துன்புறுத்தினான். இவர்களின் விசுவாசத்தை கைவிடும்படி பல கொடுமைகளை செய்தான். ஆனால் எதையும் பொருட்படுத்தாமல் தங்களது விசுவாசத்தில் நிலைத்து நின்ற இவர்களை தலையை வெட்டி கொன்றான். இவர்களது உடல்கள் இத்தாலியில் உள்ள வயா அரேலியா என்ற சாலையில் அடக்கம் செய்யப்பட்டன. பிற்காலத்தில் இவர்களின் பெயரில் இவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் ஒரு மிகப்பெரிய ஆலயம் கட்டப்பட்டது. இவ்வாறு தங்களது விசுவாசத்திற்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதர்களை கொண்டாடும் நாம் இவர்களைப் போல் நாமும் நமது விசுவாசத்தில் நிலைத்து நிற்பவர்களாக வாழ இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.